பெங்களூர் பரப்பன அக்ரஹார சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிற சசிகலாவை தினகரன் மட்டுமே சந்திச்சு பேசிட்டு வராரு. ஆட்சி அதிகாரத்துக்குள்ள தினகரன் கோலுச்சுவத சசிகலா உறவினர்களுக்கு பிடிக்கல. அதன் விளைவா சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிற சசிகலாவை உறவினர்கள் புறக்கணிக்கிறதா கார்டன் வட்டாரத்துல சொல்றாங்க. சொத்து குவிப்பு வழக்கில் 4 ஆண்டு சிறை தண்டனையை சசிகலாவுக்கு விதிச்சது உச்சநீதிமன்றம். இந்த வழக்குல கடந்த பிப்ரவரி 15ஆம் தேதி பெங்களூர் சிறையில் அடைக்கப்பட்டாங்க. சசிகலா கூட இளவரசி சுதாகரன் உள்ளிட்டோரும் சிறைப்பட்டாங்க. அவங்க சிறைக்கு போன மறுநாளே முதலமைச்சரா பதவியேற்றாரு எடப்பாடி பழனிசாமி. கடந்த 25 நாட்களா சிறையில இருக்காங்க சசிகலா. அவருக்கு தேவையான உணவு மருந்துகளை கார்டன்ல இருக்கிறவங்க எடுத்துட்டு போறாங்களாம். ஆனா சசிகலாவோட உறவினர்கள் யாரையும் பெங்களூர் சிறை பக்கம் பார்க்கவே முடியலையாம். அவர் சிறைக்கு போன முதல் நாள் மட்டும் நடராஜனும் டாக்டர் வெங்கடேசனும் பார்க்க போயிருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்கள பாக்கிறதுக்கு ஒருத்தர் கூட போகலையாம். திவாகரன் எங்க இருக்காருன்னே தெரியலன்னு ஆதங்கத்தோட பேசுறாங்க கார்டன் உதவியாளர்கள். இதுவரைக்கும் 2 தடவை சசிகலாவை நேர்ல பார்க்க போயிருக்காரு டிடிவி தினகரன். முதல் தடவை போகும்போது வழக்கு தொடர்பாக விவாதிக்கிறதுக்காக வழக்கறிஞர்களோட போயிருக்காரு. அப்போ சசிகலா கிட்டக்க சில தாள்களை கையெழுத்து வாங்கியிருக்காரு. சசிகலா கிட்டக்க சிறை நிலவரம் குறித்தும் கேட்டறிஞ்சிருக்காரு. அடுத்த தடவை தேர்தல் ஆணையத்துக்கு அளிக்க வேண்டிய விளக்கம் குறித்து தெரிவிப்பதற்காக போயிருக்காரு. அப்ப அவர் கூட ஜெயலலிதாவின் அண்ணன் மகன் தீபக்கும் போயிருக்காரு. இந்த சந்திப்புல குடும்ப உறவினர்கள் தன்னிச்சையான செயல்பாடுகள் குறித்து பேசியிருக்காரு தினகரன். அவர் எடுத்து சொன்ன சில விஷயங்கள் எல்லாம் கேட்ட சசிகலா என்ன செய்யறதுன்னு தெரியாம கண் கலங்கிருக்காங்க. அவரை ஆறுதல் படுத்திட்டு சென்னைக்கு வந்திருக்காரு தினகரன். இந்த சந்திப்புக்கு அப்புறமா தான் தினகரனுக்கு எதிராக கொந்தளிச்சிருக்காரு தீபக். paneerselvam தலைமை தாங்கட்டும், தினகரன் தலைமை ஏற்க முடியாதுன்னு சீர்னாரு. இதன் பின்னணியில நடராஜன் இருக்காருன்ற தகவலும் வெளியாச்சு. தீபக்க சமாதானப்படுத்தும் வேளையில கார்டன்ல இருக்கிறவங்க இறங்கியிருக்காங்க. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் தீபக் எங்க போனார்னே தெரியல. ஆட்சி அதிகாரமோ கட்சி அதிகாரமோ தினகரன் கையில இருக்கிறத சசிகலாவோட தம்பி திவாகரன் உள்ளிட்டோர் விரும்பல. தன்னுடைய மகனுக்கு கட்சி பதவி கேட்டார் திவாகரன். கட்சி நிர்வாகத்தை தினகரனும் கார்டன் நிர்வாகத்தை வெங்கடேஷும் கவனிக்கட்டும், குடும்ப உறுப்பினர்கள் யாரும் தலையிட வேண்டாம், ஆட்சிக்கு கெட்ட பேர் உருவாக்கும் வேலையில இறங்க வேண்டாம்னு சிறைக்கு போறதுக்கு முந்தின நாள் உத்தரவிட்டு போயிருக்காங்க சசிகலா. அந்த நேரத்துல இவங்க எல்லாருமே அமைதியா இருந்திருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி பதவியேற்கும் நாளிலும் ஆளுநர் வித்யாசாகராவை தனியா சந்திச்சிருக்காரு தினகரன். நாங்க செல்வாக்காளன்னு வலிந்து கட்டி காமிக்க முயன்றிருக்காரு. அதுக்கப்புறமா உளவுத்துறையில உயர் பொறுப்புக்கு தன்னுடைய சம்பந்தி ஜெயச்சந்திரனை கொண்டு வர முயற்சி செஞ்சிருக்காரு திவாகரன். அவரையும் கரூர் தலைமையகத்துக்கு மாற்றம் செஞ்சிருக்காரு தினகரன். நீரு பூத்த நெருப்பா இருந்து வந்த குடும்ப சண்டை இதுக்கப்புறமா வீதிக்கு வர ஆரம்பிச்சது. IAS மாற்றல் உத்தரவிலும் தங்களுக்கு வேண்டப்பட்டவங்க வரலன்னு கொந்தளிச்சாங்க குடும்ப உறவுகள். இதுக்கு தினகரன் இருந்தும் எந்த பதிலும் இல்ல. இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டுதான் சசிகலாவை சந்திக்கிறத ஒட்டுமொத்தமா புறக்கணிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. பெங்களூர் சிறையில சசிகலாவுக்கு வேண்டிய உதவிகளை அதிமுகவின் வழக்கறிஞர் பிரிவை சேர்ந்த நாமக்கல் செந்தில் உள்ளிட்டோர் செஞ்சுட்டு வராங்க. கடந்த ஆட்சியின் போது சொத்து குவிப்பு வழக்கில் பெங்களூர் சிறையில ஜெயலலிதா, சசிகலா, இளவரசி உள்ளிட்டோர் அடைக்கப்பட்டாங்க. அப்போ தினகரன் உள்ளிட்ட குடும்ப உறவுகள் எல்லாருமே பெங்களூர்லயே ரூம் எடுத்து தங்கியிருந்தாங்க. அவங்க முகத்தையே பார்க்க ஜெயலலிதா விரும்பாத போதும் வழிஞ்சிட்டு போய் சிறை வளாகத்துக்குள்ள போய் நின்னாங்க. அந்த மரியாதையை கூட இவங்க சசிகலாவுக்கு தரல. அந்த அளவுக்கு அதிகாரத்துக்குள்ள நுழைய துடிக்கிறாங்க.
சிறைக்கு போறதுக்கு முன்னாடி வரைக்கும் இளவரசிக்கு ரத்த கொதிப்பு இல்ல. சிறைக்கு போன நாள்ல இருந்தே அவருக்கு ரத்த கொதிப்பு வந்துருச்சு. 2 தடவை சிறையில மயங்கி விழுந்தாங்களாம். சசிகலாவின் அண்ணன் வினோதகனின் மகன் மகாதேவன், பாஸ்கரன், திவாகரன், சுந்தரவனத்தின் உறவுகள்னு ஒருத்தர் கூட சிறையில போய் சசிகலாவை பார்க்கலையாம். இவங்களெல்லாம் வர வேண்டாம்னு சசிகலா சொல்றதுக்கு வாய்ப்பே இல்ல. தினகரனுக்கு கொடுக்கும் முக்கியத்துவம் தான் இந்த புறக்கணிப்புக்கெல்லாம் ஒரே காரணம். இவங்களெல்லாம் விட இன்னும் பரிதாபத்துக்குரியவரா இருக்காரு சுதாகரன். அவரது மனைவி பிள்ளைங்க கூட அவரை சந்திக்க வரல. அரைக்கால் ராயரை போட்டுட்டு சிறைக்குள்ள வலம் வராராம். டெய்லி வாக்கிங் போனாலும் சசிகலாவை பாதிச்சிருக்கிற சர்க்கரையோட அளவு குறையலையாம். அவருக்கு தேவையான மாத்திரைகளை விவேக் ஜெயராமன் கொண்டு போய் கொடுத்துட்டு வராரு. தினகரனை ஓரங்கட்டுற வரைக்கும் குடும்ப உறவினர்களோட கோபம் தனிய வாய்ப்பில்லைன்னு அதிமுக வழக்கறிஞர் அணியை சேர்ந்த ஒருத்தர் சொல்றாரு. ஜெயலலிதா இருந்த வரைக்கும் ஆட்சி அதிகாரத்தின் மறைவுல இருந்துகிட்டு காரியம் சாதிச்ச சசிகலாவோட உறவுகள் நேரடியா அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ள துடிக்கிறாங்க. இவங்களெல்லாம் கட்டுப்படுத்தும் வித்தை தெரியாம சிறை நாட்களை எண்ணிட்டு வராங்க சசிகலா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.